ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம சுந்தரி சீரியலில் வந்து இன்னைக்கோட ப்ரோமோவில் வந்து நிறைய பேர் வந்து காமெடியாக வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட் என்னெல்லாம் பற்றி பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் தயவு செய்து வந்து அவங்க அம்மாவுக்கும் கார்த்திக்கும் வந்து விஷத்தை கொடுத்து வந்து சோழியை முடிச்சிருங்க, அப்போ தான் வந்து நம்ம நாடகமே வந்து விறுவிறுப்பாக வந்து செம்மையாக வந்து போகும் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அட இந்த சீரியலுக்கு வந்து டைரக்டரே வந்து நம்ம கார்த்திக் தான் நினைக்கிறேன், வெற்றிக்கு தான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் கொடுக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஆயிரம் பொண்ணுங்கள் இருந்தாலும் அந்த பாப்பரி மட்டும்தான் எனக்கு வந்து உலக அழகாக தெரிதாங்க அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாப்பரிக்கு வந்து உலக அழகு பட்டம் கொடுக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கன்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் பாப்பரிக்கு வந்து நிறைய ஃபேமஸ் ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அவங்க வந்து உலக அழகு பட்டமே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து டைரக்டருக்கு வந்து ஒன்று சொல்கிறாரு, டைரக்டர் சார் நீங்கள் வந்து சுந்தரி வந்து அவங்க போக்கிலே வந்து வாழ விடுங்க, அந்த கார்த்திகை வந்து வீட்டை விட்டு துரத்தி விடுங்க அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பாட்டியை வந்து இந்த நாடகத்தில் வந்து தூக்கினாலே போதும், இந்த நாடகம் வந்து ரொம்பவுமே ஜோராக ஓடும் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி வந்து இன்னொருத்தர் வந்து தமிழை வந்து இந்த சீரியல் விட்டு எடுத்தால் தான் வந்து இந்த நாடகம் வந்து சூப்பர் ஹிட் அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friend.